மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர், திராவிட பேரரசர் அன்பு அண்ணன் எம் கே ஸ்டாலின் அவர்களின் ஆணைப்படி கழக இளைஞரணி செயலாளர், மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அன்பு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மாதவரம் வடக்கு பகுதி இருபத்தி மூன்றாவது வட்ட பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. மாதவரம் வடக்கு பகுதி இருபத்தி மூன்றாவது வட்ட பொது உறுப்பினர்கள் கூட்டம் காவாங்கரை ஐடி மஹாலில் இருபத்தி மூன்றாவது வட்ட செயலாளர் பி எஸ் சந்துரு தலைமையில் மாதவரம் வடக்கு பகுதி செயலாளர் புழல் எம் நாராயணன் முன்னிலையில் நடைபெற்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ முப்பெரும் விழா மற்றும் கழக ஆக்கப் பணிகள் குறித்து ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் இக்கூட்டத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் ஆணைப்படி முப்பெரும் விழாவை சிறப்பாக நடத்துவது எனவும், வீடுகள் தோறும் கழக கொடியேற்றி கழக பவள விழாவை கொண்டாடுவது எனவும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. முன்னதாக அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ, பகுதி செயலாளர் புழல் எம் நாராயணன், வட்ட செயலாளர் பி எஸ் சந்துரு, வட்ட துணை செயலாளர் ராஜாராம், நிர்வாகிகள் மலர்தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். இதேபோன்று சென்னை காவாங்கரை பகுதியில் அமைந்துள்ள துர்கா பவனில் இருபத்தி மூன்றாவது வட்டம் சார்பாக வட்ட செயலாளர் we are Kuppan தலைமையில் உறுப்பினர் கூட்டம் நடைபெற்றது. பின் பொது உறுப்பினர்கள் அனைவருக்கும் வட்ட கழகத்தின் சார்பில் அறுசுவை மட்டன் பிரியாணி வழங்கப்பட்டது.
அவர்களே, பதினாறாவது வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் கண்ணப்பன் அவர்களே, மாவட்ட
நம்முடைய பகுதி கழகத்தினுடைய அவைத்தலைவர் திராவிட வீரன் அவர்களை, வட்ட செயலாளர் கண்ணப்பன் அவர்களை, சிவசங்கர் அவர்களை, மோ மற்றும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற பீர் முகமது.